தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒளி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். தயிர் என்பது ஆரோக்கியமான ஒன்று. அனைத்து நாடுகளிலும் அனைத்து விதமான மக்களாலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தயிர் இந்தியாவின் சில பகுதிகளில் அன்றாட உணவுகளில் கண்டிப்பாக பயன்படுத்துவார்கள். தயிரில் பலவிதமான உடல் நல பயன்கள் அடங்கியிருக்கிறது. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் கூட தயிர் ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தி வருகின்றோம். லாக்டோஸ் சகிப்புத்தன்மையினால் அவதிப்படுகின்றவர்களுக்கும் கூட எந்த ஒரு கவலையும் இன்றி தயிரை உட்கொள்ள முடியும். இதனால் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கூட ஏற்படாது. தயிரில் உடல் நல பயன்கள் பல அடங்கியிருக்கிறது. இதனை பலவிதமான வீட்டு சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றோம். பசுவின் பால் அல்லது எருமையின் பாலை பயன்படுத்தலாம். ஆனால் ஆரோக்கியமான உடலை பராமரித்திட சீரான முறையில் தயிரை உட்கொள்ள வேண்டும். சொல்லப்போனால் கொதிக்க வைத்தாலும் கூட அதன் ஊட்டச்சத்துக்களை தயிர் இழக்காது. தாங்கள் சமைக்கும் பலவிதமான உணவுகளுக்கும் தயிரை பயன்படுத்தி வருகின்றார்கள் பெண்கள். சரி, தயிரில் இத்தனை நன்மைகள் இருக்கிறதா? என்னென்ன நன்மைகள்? இவை பற்றி இனி கேட்போம் என்ன சொல்றீங்க பகுதியில். செரிமான அமைப்புக்கு நல்லது. முதலில் தயிர் வேகமாக செரிமானமாக்கிவிடும். இரண்டாவதாக உணவை வேகமாக உறிஞ்ச உங்கள் உடலுக்கு உதவும். சொல்லப்போனால் காரசாரமான உணவை சாப்பிட்டால் அதனுடன் சேர்த்து தயிரையும் உண்ணுவது நல்லதுதான். காரமான பிரியாணியை உண்ணும் போது தயிரை தவற விடாதீர்கள். இதயத்துக்கு நல்லது. ஆரோக்கியமான இதயத்தை பேணிட தயிர் உதவி விடுகிறது. கொலஸ்ட்ரால் அளவுகளை கட்டுப்பாட்டில் வைக்க இது உதவும். தயிரை சீரான முறையில் உட்கொண்டு வந்தால் ஆரோக்கியமான இதயத்தை பராமரித்து விட முடியும். தயிரின் ஊட்டச்சத்து பயன்களில் இதுவும் கூட ஒன்றுதான். எனவே இதயத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் கூட தயிரை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நோய் எதிர்ப்பு. நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு நல்லது இந்த தயிர். நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதில் தயிர் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஈஸ்ட் தொற்றுக்களால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்கள் இதனை உட்கொண்டால் அதிலிருந்து விடுபடலாம். வளமையான கல்சியத்தை கொண்டிருக்கும் தயிரில் கல்சியம் மட்டுமல்ல, பாஸ்பரஸ் இருப்பதும் நாம் அறிந்த ஒரு விடயம்தான். அதனால் அது உங்கள் பற்களுக்கும் எலும்புகளுக்கும் நல்லதே தரும். எலும்புத்துளை நோய் போன்ற சில பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமென்றால் சீரான முறையில் தயிரை உட்கொள்வதுதான் சிறந்தது.
வெளிப்புற பயன்பாட்டிற்கு வெளிப்புற பயன்பாட்டிற்கு நல்லது தயிர். தயிரை சருமத்தின் மீது பயன்படுத்தினால் உங்கள் சருமம் மின்னிடும். எலுமிச்சையுடன் தயிரை கலந்து உங்கள் முகத்தின் மீது பூசினால் பளிச்சிடும் பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உடல் எடை குறைப்பு. ஹார்மோன் சமநிலையின்மை விளைவால் உடல் பருமன் ஏற்படுகிறது. கார்டிசோ அளவுகளை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க தயிர் உதவுகிறது. ஆனால் மற்றவர்களோ தினசரி கலோரி உட்கொள்ளும் அளவை பொறுத்துதான் தயிரை உட்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை போக்கும். மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்கும். மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்க தயிர் உதவுகிறது. தயிரினால் கிடைக்கும் பயன்களில் இதுவும் கூட ஒன்றுதான். தயிர் உங்களை சாந்தப்படுத்தும், உங்களுக்கு குளிர்ச்சியான உணர்வை உண்டாக்கும். சாந்தத்தை வேண்டுகின்றீர்களா? மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும் என்றிருக்கின்றீர்களா? தயிரை தினசரி உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். மூல நோய். மூல நோயால் அவதிப்படுகின்றவர்களுக்கு தயிரை பயன்படுத்தலாம். இது ஆராய்ச்சி பரிந்துரை செய்கிறது. தயிர் சாதத்துடன் இஞ்சியை சேர்த்து சாப்பிட்டால் உங்களுக்கு நல்ல பயன் கிட்டும். வாய்ப்பிரச்சனைகளுக்கு பாக்டீரியாவால் ஏற்படும் சில வாய்ப்பிரச்சனைகளை தடுக்க தயிர் உதவிவிடுகிறது. தயிரினால் கிடைக்கும் உடல்நல பயன்களில் இதுவும் ஒன்று. பசியை அதிகரிக்க உப்பு சர்க்கரையுடன் தயிரை சாப்பிட்டால் பசி அதிகரிக்க அது மிகவும் நல்லதாகும். தயிரினால் கிடைக்கும் உடல்நல பயன்களில் இதுவும் ஒன்று. தயிரில் இத்தனை பயன்களா? நாள்தோறும் தயிரை சேர்த்தால் நலமாக வாழ முடியும் என்று எண்ணுகின்றீர்களா? நிச்சயமாக தயிரை நாளாந்த உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த அருமையான நன்மைகளை பெற்றிடுங்கள். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப்பட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.